ஹாய் நண்பா, இந்த வீடியோ என்ன பார்க்க போறேன்னா, சின்னோண்டு ஒரு கரை வலை போட்டு அந்த வலையில் எவ்வளோ மீன் பிடிக்கிறோம், என்னென்ன மீன் பிடிக்கிறோம் அதை அப்படியே உங்கள்கிட்ட காட்டலாம்னு நினச்சேன். அப்போ தான் நீங்களும் தெரிஞ்சுக்கலாம், இங்கே சின்னோண்டு வலை இருந்தால் இவ்வளோ மீன் பிடிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு இந்தமாரி வேறு ஏதாச்சும் வீடியோ வேணும்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம Pazhaiyar meenavan சேனலை நீங்கள் யாரும் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் Pazhaiyar meenavan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் பெல் பட்டன் இருக்கு நண்பா, அதையும் அழுத்தி ஆளில் போட்டுக்கோங்க. அப்போ தான் இந்தமாரி வீடியோலாம் உடனே உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களும் ஜாலியாக என்ஜாய் பண்ணி பார்க்கலாம். இப்போ வாங்க நண்பா, சட்டு போட்டுன்னு வீடியோக்குள்ளே போயிடலாம்.
வா வா, நீ தான் முன்னாடி தேவையில்ல, போயிட்டு முன்னாடி போய் போய் ஓடு. மீன் எடுத்து பாக்ஸ் உள்ள வச்சுட்டு கரெக்டாக இருக்கா?
ஆதியா
வலையை தூக்கி அந்த இது மேலே வச்சு.
இப்போ இடம் சூப்பராக இருக்குது. அது மீன் செம்மையாக இருக்குது இந்த இடம்.
ஓடி இருக்குல்ல.
பாருங்க மக்களே, வலை இழுத்துட்டு வந்துட்டுருக்கோம். ஆஹா, வேலை மாட்டேங்குது. பார்ப்போம் என்னென்ன மீன் மாட்டுதுன்னு சொல்லிட்டு. ஆஹா, இந்த புதருக்குள்ளே தான் வந்து மீன் வந்து நிற்கிறான் அப்பப்போ. பாருங்க இருக்கா நிற்கிது ரே நிசாதியா?
படப்படப்புல ஏறி வந்து இங்கே நிற்கிது. இப்போ நீ என்னென்ன மாறணும்? காட்டை உழுத்து அங்கே மாட்டிச்ச மீன் எடுத்தியா?
ஏய் அது எடுக்கல.
நிற்குதா?
ஏய் அவனை மாட்டிச்சா? ஏறுடா புட்றா.
ஓ சேலம் தான்.
சேலம் சேலம் தான் சேலம் தான் சேலம் தான். அது பேத்து போடுறேன். அது இப்பயே பேத்து போடுறா.
இரு இரு இரு, கீங்க நான் வண்டி கிளப்பிடாதா? ஓய் ஓய் ஏய், நீ உர்றா, நீ உர்றா, உர்றா, அப்படியே உர்றா.
ஏய் இப்படி பார்த்தா மேங்கான்லேருந்து பத்துனா அது. ஏய் உள்ள இங்கே போய் சரியாமா அப்படிடா.
எட்டாம்
அவ்வளோதான். ஏய் நிசாந்த், நீ வலையை இழுத்துருவாடா, இங்கே வந்து வைடா.
மேலே
ஓய் ஆதியா ஊர்பட்ட சாலா நிற்கிது. ஆ இப்போ ஆதி இந்தாண்ட வந்துட்டா கரெக்டாக இருக்கும். ஏய் புட்றா மாட்டினாடா. என்னடா தெரிக்கு.
ஓடி
ஏய் அங்கே அங்கே ஓடுறா ஆதி, ஓடுறா ஓடுறா ஓடுறா. ஏய் இங்கே மாட்டி இன்னொன்று மாட்டு பேர், இன்னொன்று மாட்டு பேர். தான் மாட்டிச்சா சொன்னல. அங்கே பேர் நிசாந்த் ஓடுறா, வலையை போட்டுட்டு போறா. கொஞ்ச நேரம் நில்றா நிசாந்த்.
உள்ளதானே தடுத்து தடுத்து நிக்குது.
தேவ டேய் இங்கே ஒன்று வருதுடா. ஏய் நிசாந்தியா கொஞ்ச நேரம் இரு, கொஞ்ச நேரம் எதுவும் வலையெல்லாம் பத்தாது, அப்படியே கொஞ்ச நேரம் மாட்ட மாட்டோம் அப்படியே பிடிச்சிட்டு பேத்துட்டு இருக்கு. ஏய்
லேப்லாம்
ஏய் சொக்கே சொக்கே அழுத்து, சொக்கே அழுத்தி விட்டு போயிடுறா, சொக்கே அழுத்தி விட்டுடுறா.
ஏன்டா இருடா
கொன்னுடு கொன்னுடு, சொக்கே அழுத்தி விடு. மக்கா நிக்கிறான்டா மீன்.
ஏய் ரத்தத்தை கிளப்பிட்டேன்டா.
நவரு
அடா கொக்காலமுக்கா.
இதான் ஏய் அதான் மாட்டுறா விட்றா.
ஏய் ஒன்று மாட்டிச்சு நிசாந்த், சிலந்தானா பேக்கவே. ஏய் மீனுக்கு வாழை கண்ணுக்கு தெரியுது. ஏய் நிசாந்த் வாடா, இந்தாண்ட வாடா. ஏய் இந்தாண்ட வாடா, ஊர் படுத்து மாட்டிக்கிச்சு. ஏய் வாழையை முட்டிட்டு முட்டிட்டு போகுதுடா, இது ஒன்று மாட்டிக்கிச்சு.
ஆ இங்கே நீட்டா இழுத்துடா. ஓய் விக்கி, ஓய் அதை இழுத்துடாடா.
ஏய் நிசாந்த் சரி அப்பயும் வந்தா அமைக்கிருக்கலாம்டா வலையை போட்டு.
கிளம்புனா வேணாம்.
நேரில் பார்க்க மீனில் பார்க்க சூப்பராக தான் இருக்கு. இதை எடுத்து விட்றா, இதை எடுத்து விட்றா, இதை எடுத்து விட்றா, வந்துடும்.
அதுதான் அதுதான்.
இன்னும் கொண்டுட்டு ஓடி கீடு போட்டு தொலைஞ்சு போகுது. காமக்கா ஒரு எவ்வளோ ஒரு 10 மீன் வந்திருக்கும் இப்போ இந்த இடத்துக்கு. இந்த இடத்துக்கு ஒரு 10 மீன் வந்திருக்கும். வந்து முட்டிட்டால ஓடிட்டான்.
இது உள்ளதான் போயிருக்கு,
அதான் உள்ளதான்டா வலையை பார்த்துருச்சு, வலை கண்ணுக்கு தெரியுது.
கண்ணுக்கு தெரியுது.
ஐ ஃபோன் வந்திருக்கு. சி
முள்ளு விட்டு தாண்டல.
ஹே பொக்காம கத்து வலையை இன்னும் இழுத்து போறா, பொறுக்க வைடா. இதை பேத்து போறா, இது பேத்து போறா, பேத்துட்டு நிற்கிது பாரா.
உன் வேலை என்ன போயிட்டு பார்த்து இங்கே போய் பிடிச்சி
அவ்வளோதான்.
போட்டா.
இப்போ என்ன இந்த சார் இந்த வலையை இப்போ இந்தாண்ட எடுத்துகிட்டு போனோம், அந்தாண்ட எடுத்துகிட்டு போனோம்.
ஏய் மீன் அது உள்ள ஏறும் பாரு. காட்டு உள்ள இருக்குடா மீன்.
அதான்டா காட்டுக்குள்ளே தான் இருக்குது. அது கல்லை விட்டு அடிச்சுட்டு தான் போகணும்.
ஏய் ஏய் இங்க வாடா, இந்த காட்டை இப்போ கொஞ்சம் விடுறா. பொறுமையா இந்த காட்டை தாண்டி விடுறா.
இந்தாண்ட தான் மீனே வரும். நான் இந்தாண்ட நிற்பேன்.
ஏய் இதா இருக்கு பாரு. அந்த
ஏய் ஏய் மாட்டிச்சாச்சு. ஓர ஓர ஓர.
ஆட்டோ தட்டி
ஏய் இங்கே வரா பாயிராண்டா.
மண்ணாளி போட்டா அதுல.
ஏய் ஏய் இங்கே பாரு. தலை ஓடுறான்டா. ஓ புட்டு.
சின்ன மீனா இருக்கு.
ஏய் அங்கே பாரா, ஒன்று மாட்டிச்சு பாரா. அங்கே பாரா பாயிரான்டா.
எங்க மாட்டிக்கிச்சியா?
அங்கே ஒன்று மாட்டிச்சு இப்போ நடுவில்.
இப்போ காட்டை போய் நவுத்துறது இப்படி ஓடுதுடா.
பயம்.
ஏய் தேவன் இப்படி ஓடுச்சுனா
ஆ ஓடுதா?
போய் மாட்டிச்சா புடுறா. என்னடா எல்லாத்தையும் விட்றாங்க. ஏய் ஏய்
கொஞ்ச நேரமாச்சு நிக்கணும்டா மீன்.
ஏய் அது பாஸ்டா இந்த மாதிரி வளர்த்தது பாஸ்டா இருக்குல்ல, மீன் தெறிக்க தான் பார்க்கும்.
ஓட காட்டிலையும் ஜட்டி அடிச்சுட்டு போகுது,
ஒரே இதுல இந்த ஓட்டையில் பூந்து போயிடும். அவன் மாட்டிச்சு போய் பெருசுடா சாந்தி இது.
இடிச்சிட்டு உள்ள போயிடுச்சு.
அவன் மாட்டிச்சு. ஏய் அங்கே போடா, 2 3 மாட்டிச்சு பாரா.
எங்க
அக்கா அந்தாண்ட கரையில் வாயா வாயா. புட்டியா
இல்லடா
தக்கட்ட புட்டன்னு ஓடுறானோ.
மேகன மேகன போய் டேய். ஏய் காட்டை மாத்திட்டோன்னு கொஞ்சம் மீன்
இதான் இதான் மாட்டு மீன், மாட்டு மீன் வந்து பிடிச்சிக்கலாம்.
இது இருந்துச்சு அப்பையில இருந்துச்சா? பிடிச்சி பிடிச்சி
எங்க காணாம்.
ஓடிட்டான் ஓடிட்டான்.
இதான் சின்ன நல்லா இருக்கு.
மீன் இருக்கான்னு சாந்தி மாட்டிச்சாடா?
அடிஜா
இருக்கா? பிடிச்சிக்க. மீன் இருக்காடா கையில்?
அந்த காடை கிளப்புனா மீன் நிறைய வரும்.
சென்னான் சாலான் மீன்.
இதை எடுத்துட்டாடா.
இந்த ஓய் இதை பிடிக்கணும், கழுத்தை பிடிக்கணும்.
இப்போ இதுக்குள்ளே ஏகப்பட்ட மீன் போயிடுச்சுடா.
அண்ணா நிசாந்த் அண்ணா அதை எடுத்து கொடு.
நிசாந்த் எடுத்து அந்த முள்ளு
அது ஆவணம் மாட்டிச்சு பாரா.
மாட்டிட்டு துடிக்க முடியுது. பொறுமையா ஸ்லோவா இருக்குடா. கிட்ட வர விட்டு லோடு வைக்குது.
எங்கே போய் பிடிக்கிறான்? போய் மீன் இங்கே மாட்டுச்சு. தா என்ன வட்டம் கொடுத்து போய் அந்த இடத்த.
என்ன
ஆ தா தா விடுத்து போய்
இப்படி போடு மேல.
இருக்கா? நான் சொல்ல அந்த இடத்த மாட்டுச்சு.
என் ஃபோன் வேறு வெய்யால பார்த்தனா.
காட்டுள்ள நிக்குதுடா மீன். ஓ அங்க பாரு.
ஆ ஆதி இன்னொன்று எடுத்து வச்சிரு ஆதி.
ஓ அதே இடத்த மாட்டிருக்குடா. ஓ நீ அந்த தரைய வந்து எப்படா போச்சு? சின்ன மீன் போலாம். என்ன மாசத்துல போச்சு அதே மாசத்துல ரிலீஸ் ஆகி போயிட்டு இருக்கு. அங்கதான் வாழை பிடிச்சிட்டியா?
பாக்ஸ் இங்க எடுத்துட்டாங்க.
ஏய் ஏய்
சேலந்தானே இல்லைடா நிசாந்த் உள்ள ஒன்றுல நிசாந்தே.
ஆற ஆற ஆற.
ஹோய் இப்படி தெரியுதுலடா நிசாந்தே.
ம்
வெறும் கொஞ்ச நேரத்தில் பாரு வெயிலில் மறைஞ்சிரும்.
அது வீட்டை போய் பார்த்தா கரெக்டாக
அதான் எனக்கு தெரியல எப்படி எடுக்க. அங்கே ஓய் உள்ள ஒரு பெரிய மாப்பு இருக்குடா நிசாந்தே.
இருக்கும்.
இப்போதான் இல்லை எதுக்குள்ள
முள்ளாட்டு இல்லையா?
பா கொன்னுறான்டா அதை.
அப்பதான் நான் துடிப்பு
கிருப்பத்தை செஞ்சிடறான் அதை.
தண்ணிக்கிட்ட ஓட வச்சிடாதே.
கண்ணு மசருது இல்லை. ஓகே இழுத்து பாருங்க. இன்னும் தண்ணி வத்தம் ஏறினா வத்தமான தெரியல போகுது. மாற்றி மாற்றி ஏறிட்டு கிடக்குடா தண்ணி.
நான் ஹிந்தியில் சொல்கிறேன், தமிழில் சொல்கிறேன், முடியாது.
மலையாளத்தில் சொல்லுவான்.
போன போன போன
அழுத்திட்டானா?
ஆதி அழுத்திட்டானா? அதியா கட்டா
இது மேல போன
கட்டுறா. கண்ணு தெரிய மாட்டேங்குது எனக்கு. நான் எடுக்கிறேன் ஒழுங்கா எடுக்கிறேன்னா என்னன்னு தெரியல. ஆ ஓகே ஓகே
இதை வந்து காமிக்கிறியா? மாப்பு
ஓகே. அவரு ஆதி. ஆ தேவா ஆதி போட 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 ஓடுறா ஆதி.
நீ வாடா, இங்க வாடா.
முள்ளாடா சாந்தே அடங்க மாட்டேங்கிச்சா? கண்ணு இது சரி தலையரு.
டைட்டாக தான்
மீன் மீன் மாட்டிக்கிச்சு, மீன் மீன் மாட்டி ஓட விட்டுட்டான் ஆதி தாங்க.
அதுல
உள்ளதான் உள்ளதான் இருக்கு.
போட்டா
சந்தியா இதோட ஆதி 42 மீனை விட்டான்.
42 மீன் மீனே பார்க்காம விட்டதுலாம் அது. ஆ காலில் அழுத்து
எங்கடா மீன் எங்கே இருக்குன்னு சொன்னா சந்தை நண்டு ஆதி நண்டு
இருக்கா? நண்டு என்ன கொஞ்சம் தான் கட் பண்ணிக்குவோம்.
பெரிய ஆதியா ஒரு மாப்பே இருக்கு சிலேபி. ஒரு 10 மீன் இருக்கு. சியா 6 5 மீன் இருக்கும். வாடா நண்டு இங்கே இருக்கு, இங்கே இருக்கு, இதில் இருக்கு.
நண்டு எங்கடா பார்த்தா?
ஏன்டா
வலையெல்லாம் கட் பண்ணாது.
தலையிட்டா அது இருக்காங்க.
இங்கே இங்கே அந்த முட்டு மேலே ஏறல, மண்ணு முட்டு மேலே ஏறி ஒரு சிலேபி மாட்டு கிடக்கு.
இங்கே நிறையா ஸ்லேப் இருக்குண்ணே. அங்கே ஒரு யாழி ஒன்று மாட்டிக்கிச்சுன்னு நினைக்கிறேன். யாழியா என்னது?
கீங்கண்ணா கீங்கண்ணா பொறுக்கு.
இந்த ஸ்லேப்பி டப்பா ஒன்று ஏறிடுச்சு.
ஏர் நண்டு, ஏர் நண்டு சொல்ல.
இரு
கிளப்பாத.
மீனை பண்ண மீனை பண்ண.
சிலேபி வேண்டாம்.
உள்ள உள்ள பாரு மீன்.
இல்லை இல்லை உள்ள இல்லை
ஆ
இல்லை
உள்ள இருக்கு.
இருடா கட்டி தானே இருக்கான்.
உள்ள ஒன்றும் இல்லை.
சும்மா என்ன ஒரு படம் அங்கேருந்து வைப்போமா?
போயிடா தண்ணி ஏறத்துக்குள்ள போயிடா அன்சாந்து.
நல்ல பேச.
உடைத்த நண்டு அடுத்து
அடிஜா
இருக்கா? பிடிச்சிக்க மீன் இருக்காடா கையில்?
அந்த காடை கிளப்புனா மீன் நிறையா வரும்.
நான் சாலான் மீன்.
எடுத்துட்டாடா. இந்த ஓய் இதை பிடிக்கணும், கழுத்தை பிடிக்கணும்.
இப்போ இதுக்குள்ளே ஏகப்பட்ட மீன் போயிடுச்சுடா.
அண்ணா நிசாந்த் அண்ணா அதை எடுத்து கொடு.
நிசாந்த் எடுத்து அந்த முள்ளு
அது ஆவணம் மாட்டிச்சு பாரா.
மாட்டிட்டு துடிக்க மாட்டேது, பொறுமையா ஸ்லோவா இருக்குடா. கிட்ட வர விட்டு லோடு வைக்குது.
எங்கே போய் பிடிக்கிறான் போய் மீன்? இங்கே மாட்டுச்சு. தா என்ன வட்டம் கொடுத்து போய் அந்த இடத்த. ஆ தா தா விடுத்து போய்
இப்படி போடு மேல.
இருக்கா? நான் சொல்ல அந்த இடத்த மாட்டுச்சு. என் போன வேறு வெய்யால பார்த்தா சுருங்கிடுவான்டா.
இந்த காட்டை என்னன்றா பாக்கு,
ஒன்றுமே தெரிய மாட்டேங்குதுடா.
காட்டுள்ள நிக்குதுடா மீன். ஓ அங்க பாரு, ஓ அதே இடத்த மாட்டிருக்குடா.
ஆ ஆதி இன்னொன்று எடுத்து வச்சிரு ஆதியே.
ஓ நீ அந்த தரைய வந்து எப்படா போச்சு? சின்ன மீன் போலாம். என்ன மாசத்துல போச்சு அதே மாசத்துல ரிலீஸ் ஆகி போயிட்டு இருக்கு. அங்கதான் வாழை பிடிச்சிட்டியா?
பாக்ஸ் இங்க எடுத்துட்டாங்க.
ஏய் ஏய்
சேலந்தானே இல்லைடா நிச்சயம் அந்த உள்ள.
ஆற ஆற ஆற.
நண்பா நம்ம வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். இந்தமாரி ஃபிஷிங் வீடியோ தெரிஞ்சுக்கொள்ள கண்டிப்பாக Pazhaiyar meenavan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கலாம் நண்பா. ஓகே நண்பா, டாட்டா.